DAN Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். தமிழ் பாடசாலைகள் விளையாட்டுச் சங்கம் ஐக்கிய ராச்சியம் நடத்துகின்ற வடமாகாணத்தில் காணப்படுற பாடசாலைகள் பதினாறு வயதுக்கு உட்பட்ட மாணவர்கள் மாணவிகளுக்கான ஒரு உதைபந்தாட்ட போட்டியை தான் பார்க்க போகிறோம். அந்த போட்டியின் ஆரம்பத்தை நாங்கள் பார்க்க போகிறதில்லை, இறுதி போட்டியில் தான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். எங்களுக்கு வந்து எங்களுடைய உறவுகள் சொந்தங்கள் வந்து நிறைய விடயங்கள் வெளிநாட்டிலேருந்து இங்கே செய்த வண்ணம் தான் அவர்களுடைய எண்ணம். அதை நாங்கள் எந்த விதத்திலையும் இல்லை என்று கூற முடியாது. கல்வியோ சரி, விளையாட்டோ சரி, பொருளாதாரமோ சரி, நிறைய விடயங்களை எங்களுடைய உறவுகள் வந்து எங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து செஞ்சிருந்தார்கள். நல்ல விடயங்களை செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலும் சில சமயங்கள் சில சில போலியானவர்களை நம்பி சில பணங்களை கொடுத்து அவர்களும் ஏமாந்து இங்கே அது கிடைக்க வேண்டியவர்களும் கிடைக்காத சந்தர்ப்பமும் போய்கொண்டான் இருக்கிறத நாங்கள் திட்ட தெளிவாக பார்க்கலாம். நிறைய பேர் அது சம்பந்தமான கருத்துக்களை வந்து பயந்து கொண்டிருக்கணும். சரியானவர்களை நாங்கள் சரியாக கண்டுபிடித்து செய்கின்ற சேவைகளை கண்டிப்பாக செய்யத்தான் வேண்டும். அந்த விதத்தில் இன்றைக்கு நாங்கள் காண்பிக்க போகிற நிகழ்ச்சியும் கூட வடமாநிலத்தில் இருக்கிற பாடசாலை மாணவர்களுக்கு மிகவும் கட்டாயமாக தேவைப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சி தான். விளையாட்டு என்பது எங்கள் பாடசாலை காலங்களில் முக்கியமாக காணப்படுவதோடு எங்கள் வாழ்வியலுக்கு நிறைய விடயங்களை கற்றுத்தரக்கூடியது விளையாட்டிலையும் உள்ளது. அனைத்து பாடசாலை அனைத்து விடயங்களையும் நாங்கள் பங்கெடுக்கத்தான் வேண்டும். இன்றைய போயிட்டு அந்த உதைபந்தாட்ட போட்டி வந்து இப்படி இடம்பெறும் என்று பார்ப்போம். இப்போ நாங்கள் இங்கிருந்து நெல்லியடி நோக்கி பயணிக்க போகிறோம். போயிட்டு அங்கே உங்களுக்கு என்ன விடயங்கள் இடம்பெறும் என்று காண்பிக்கிறோம். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
உங்களோட விளையாட்டு சங்கம் சம்பந்தமான தகவலும் அது என்னென்ன செயற்பாடுகள் செஞ்சோன்றிருக்கீங்க, செய்ய போறீங்கன்ற முழு விவரமும் உங்களோட பார்வையாளருக்கு.
தமிழ் பாடசாலைகள் விளையாட்டுச் சங்கம் யூகே என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரை பல உதவிகளை வடக்கு கிழக்கில் உள்ள தமிழர்களுக்காக செய்து வருகின்றது.
லண்டனிலும் சரி, அவர் எவ்ரி இயர் கிரிக்கெட், ஃபுட்பால் போன்ற துறைகளிலே பல நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார்கள். இதன் மூலம் வடக்கு கிழக்கிலே உள்ள தமிழ் மாணவர்கள் சிறந்த வழியிலே ஸ்போர்ட்ஸ்லேயும் நல்லா வருவதற்காக இவர்கள் இதை செய்து வருகிறார்கள். அதே வழியில் தான் இன்று இந்த பதினாறு வயதுக்கு மேற்பட்ட உதைப்பந்தாட்ட அணி உதைப்பந்தாட்ட விளையாட்டு நடைபெறுகின்றது. இனி வரும் காலங்களிலே அவர்கள் மற்ற அணிகளுக்கும் இதை செய்வார்கள் என நம்புகின்றோம்.
நாங்கள் சென்ற வருடம் இரண்டு வழிப்போக்கங்கள் செஞ்சிருந்த நாங்கள் காண்பித்திருந்த நாங்கள் உங்களோட சங்கம் சம்பந்தம் துறையப்பா மைதானத்தில் இடம்பெற்றது. தொடர்ந்து வந்து இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுறதுக்கான காரணம் என்ன?
முதல் காரணம் என்னவென்றால், அங்கு இப்படியான குழுக்கள் ஆரம்பிப்பதற்கான முழு காரணமுமே வடக்கு கிழக்கிலே நாங்கள் பழைய நிலைமைக்கு வர வேண்டும். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாணவர்கள் திரும்பியும் பழைய நிலைமைக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டிலே சில மிகச்சிறந்த முன்னோர்களால் இந்த இந்த அசோசியேஷன் தா தொடங்கப்பட்டது. இன்று வரை பல பாடசாலைகள் இதில் அங்கத்தவர்களாக இருக்கிறார்கள். என்னை பொறுத்தளவிலே நான் யாழ் மத்திய கல்லூரி பழைய மாணவர் சங்க யூகே கிளைன்ற தலைவராக இங்கு வந்திருக்கின்றேன். எமது பாடசாலையும் ஒரு முக்கிய பங்கை இந்த அசோசியேஷனில் ஆற்றி கொண்டு வருகிறார்கள். இதற்கு நாங்கள் எங்களான உதவிகளை செய்வதன் மூலமே இவர்களுடைய பணியை அடுத்த நிலைமைக்கு இட்டு சென்று வடக்கு கிழக்கிலே எல்லா மாணவர்களுக்கும் ஒரு சிறந்த வசதிகள், ஸ்போர்ட்ஸ் வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து அவர்கள் முந்தி முப்பது வருஷத்துக்கு முதல் நாங்கள் என்ன மாதிரி இருந்தோமோ அதை திருப்பி அடைய வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் இந்த அசோசியேஷன் செயல்பட்டு வருகிறது.
இப்போ நான் இதுக்கு முதல் இடம்பெற்ற வழிப்போக்கங்களில் வந்து எடுத்த விடயங்கள், வயது, அந்த போட்டிகள் வந்து ஆண்கள் சம்பந்தப்பட்டிருந்தது. இப்போ பாடசாலை மாணவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கு. ஒவ்வொரு போட்டியும் வந்து வித்தியாசமாக இருக்குது. அதை எப்படி நீங்கள் பிளான் பண்ணுறீங்க?
அது வந்து உண்மையாக நாங்கள் எல்லா அணியினரையும் இணைப்பதுதான் விருப்பம். ஆனால் எல்லாத்தையும் ஒன்றாக செய்ய முடியாது. இப்போ உங்களுக்கு தெரியும், இது வந்து over sixteen, over eighteen, over twenty legends என்றுக்குள்ள ஒரு டூர்னமெண்ட் நடந்தது.
ம் ஐயா,
இதை எல்லாத்தையும் அவர்கள் செய்ய விருப்பம். ஆனால் எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணுவது, ஒரே நாளில் கோஆர்டினேட் பண்ணுவது வரும் கஷ்டம். ஆனால் வரும் காலங்களில் நிச்சயமாக இவர்கள் இன்னும் சுறுசுறுப்பாக இன்னும் பல போ போட்டிகளை நடத்தி வடக்கு கிழக்குக்கு ஒரு நல்ல ஒரு உதவியை வழங்குவார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
இங்கே நடக்கிற செயற்பாடு வந்து எங்களுக்கு தெரிஞ்சு கொண்டு இருக்கு. உங்களோட சங்கம் வந்து பிரித்தானியாவில் என்னென்ன செயற்பாடுகள் செஞ்சு கொண்டு இருக்கு?
பிரித்தானியாவில் கிரிக்கெட் ஃபெஸ்டிவல், ஃபுட்பால் ஃபெஸ்டிவல் என்று நடக்கின்றது. கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் பேர் அதுக்கு விசிட் பண்ணுவாங்க. ஒரு அது பெரிய ஒரு ஒரு ஒன்று ரெண்டு நாள் தான் விடுமுறை நாட்கள் எங்களுக்கு வரும். அதாவது பேங்க் இங்கே உங்களுக்கு போயான டேஸ் வர மாதிரி அங்கே பேங்க் ஹாலிடேஸ் குறைவு. ஆக எட்டு நாள் தான் ஒரு வருஷத்தில் வரும். ஆனால் ரெண்டு ரெண்டு நாள் எல்லா பழைய மாணவருக்கும் தெரியும், இந்த நாளில் போனால் அங்கு எல்லா பாடசாலை மாணவர்களையும் நாங்கள் காண முடியும்.
எல்லா பாடசாலை மாணவர்கள் பழைய மாணவர்களும் அங்கு வந்து அதில் பங்கு பெற்று அதற்கூடாக திரட்டப்படுகின்ற உதவிகளால் தான் இப்படியான உதவிகளை இங்கு செய்ய முடிகின்றது. அங்கு அங்கு நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு முக்கிய காரணமே பணம் சேகரிப்பதற்கு தான் முக்கிய நோக்கம். அதே நேரம் அங்கு உள்ளவர்களையும் சந்தோஷப்படுத்தி எங்களது தமிழ் பாடசாலைகளுக்கு இடையிலே ஒரு நல்லுறவிலை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த இந்த அசோசியேஷன் யூகேல இயங்கி வருகிறது. இதுக்கு பெரிய சரித்திரம் உள்ளது. தமிழ் என்னை பொறுத்தவரை தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு பெரிய ஒரு அசோசியேஷனாக இது உலகத்திலே மிளிர்ந்துகின்றது.
ஓகே, இறுதி கேள்வி என்னுடைய தனிப்பட்ட கேள்வியாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இப்படியான போட்டிகளை வந்து நீங்கள் நடத்துறீங்க, தமிழருக்கான சேவை வந்து செய்கிறீங்க. அந்த போட்டிகளில் நீங்கள் வந்து அங்கே போட்டியில் நடத்துகிற மட்டும் இல்லை, நேரம் வந்து பார்க்குறீங்களானே, அப்போ அந்த உணர்வு உங்களுக்கு எப்படி இருக்குது அங்கிருந்து இங்கே வந்து இந்த போட்டியில் நேராக பார்க்க?
அதான் இதுதான் என் முதல் தரம் இந்த முறை வந்திருக்கிறேன். ஆனால் சில அங்கத்தவர்கள் டிஎஸ்எஸ்ஐயின் சில அங்கத்தவர்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் வருகிறார்கள், ரெண்டு மூன்று தரம் வருகின்றார்கள். அவர்களை பொறுத்தவரை இங்கு வந்து நேரடியாக பார்ப்பதன் மூலம்தான் இங்குள்ள பிரச்சனைகளையும் எங்களுக்கு அறிய முடியும். இன்னென்ன பிரச்சனைகளை இன்ன விதமாக நாங்கள் தீர்க்க முடியும் என்ற ஒரு, ஆனால் சும்மா பணத்தை மட்டும் கொடுத்துட்டு வராமல் வர்றதால இங்கே நாங்கள் வளர்ச்சியை காண முடியாது. நிச்சயமாக இங்கே வந்து இங்கே நடத்துகிற ஆட்களை சந்தித்து இன்னென்ன பிள்ளைகள் இருக்குது, இதுகளை திருத்த வேணும் என்று சொல்றதன் மூலம் நீங்கள் இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லலாம். அது வந்து ஒரு முக்கியமான இது. ஏனென்றால் நாங்கள் இது வந்து என்னை பொறுத்தவரை இது ஒரு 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 ஆரம்பம் என்றால் நான் சொல்லலாம். இது வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் கார்னிவல் என்ற ரீதியில நடக்க வேண்டும். ஒரு காலத்தில் யூகே ஓபிஏ ஐ மீன் இந்த அசோசியேஷனால டிஎஸ்எஸ்ஐயால் அரேஞ்ச் பண்ணப்பட்ட கிரிக்கெட் கார்னிவல் ஃபுட்பால் கார்னிவல் என்ற மாதிரி பத்தாயிரம் பேர் வந்து கலந்து கொள்கிற ஒரு நிலைமைக்கு இது இட்டு செல்ல வேண்டும். அதன் மூலம்தான் நாங்கள் நிச்சயமாக வடக்கு கிழக்கிலே உள்ள ஸ்போர்ட்ஸ் இதுகளை விருத்தி செய்து அடுத்த நிலைமை கொண்டு வந்து சர்வதேச ரீதியில எங்களோட பிள்ளைகள் போய் அங்கே பங்கு பெறக்கூடிய இதுகளை அடையலாம். இப்போ யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியை பொறுத்தவரையில் எங்களோட கிரிக்கெட் கேப்டன் நியூட்டன் இந்த மாதிரி அண்டர் நைன்டீன் டீமுக்கு எடு எடுக்கப்பட்டிருக்கார். அது மாதிரி ஒவ்வொரு பாடசாலையும் இந்த என்னை பொறுத்தவரை எல்லா பாடசாலையும் மகாஜனா கல்லூரி இருக்கலாம், எல்லா சின்ன பாடசாலையிலையும் இவர்கள் இதுகளை செய்து இதன் மூலம் உடற்பயிற்சியின் மூலம் எல்லாத்தையுமே நீங்கள் அடையலாம்.
உங்களுடைய எதிர்கால நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்களை, கண்டிப்பாக வெற்றி பெறும். நன்றி. நீங்கள் தகவல் நன்றி.
நன்றி நன்றி.
உங்களோட சேவைகளுக்கு நன்றி.
இந்த நன்றி. இந்த இந்த சந்தர்ப்பத்தை அழைத்ததற்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். நன்றி.
நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் சம்பந்தமாயும் உங்கள் பாடசாலை சம்பந்தமாயும் சரி அறிமுகம்ங்கிற பெயர்காலர்.
முதல்ல டான் ஒளிபரப்பு கூட்டத்தளத்துக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நான் மகாஜனா கல்லூரி முன்னாள் அதிபர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதத்துடன் நான் ஓய்வு பெற்றுள்ளேன். ஆனாலும் இந்த பெண்கள் அணியோடு பத்து வருடங்களுக்கு மேல் நான் அதிபராக இருந்து பல காலம் பாளைய பாடசாலை ஆசிரியராக இருந்த வகையில் இந்த பெண்கள் அணியை உருவாகி நாங்கள் தேசிய மட்டத்தில் பல சாம்பியன்களை பெறுவதற்கு மேலே நாங்கள் இந்த ச பாடசாலை சமூகத்தோடு இணைந்து செயற்பட்டபடியால் பல சாம்பியன்களை பெறக்கூடியதாக இருக்கும். நான் நினைக்கிறேன் க கடைசி வருஷம் அண்டர் தொடர்ந்து under twenty, under eighteen, under sixteen, under fourteen இப்படி நாலு டீமும் சாம்பியன் அடிச்சிருக்கின்றது.
தேசிய மட்டத்தில்.
தேசிய மட்டத்தில் சாம்பியன் அடிச்சிருக்கின்றது. இதுக்கு வெளியில் உள்ள பழைய மாணவர்களும் பெற்றார்களும் மற்றது யாழ் அதிகாரிகளும் எங்களுக்கு பூர்ண ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த பெண்கள் தேசிய அணியில் பங்கு பெற்றது, அதாவது நான் நினைக்கிறேன் வருடம் ஒரு நாலு ஐந்து மாணவிகள் இந்த தே தேசிய டீமில், அதாவது அண்டர் டுவெண்ட்டி தேசிய அணிகளில் பங்கு பெற்றி வெளிநாடுகளுக்கு சென்று அவர்கள் போட்டிகளில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் மீது நாங்கள் அந்த பிள்ளைகளை வளர்த்தெடுத்தது மிக நாங்கள் பெருமையாக இருக்கின்றது. அவர்கள் வெளிநாடுகளில் போய் இந்த விளையாடி மா மகாஜனா கல்லூரி இந்த பேரையும் இலங்கை இந்த பேரையும் அவர் வளர்த்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் மேலே எமது சமூகத்துக்கு நான் என்னாலான நன்றியை தொடர்ந்து தொடர்ந்து இந்த வருடம் புதிய அதிபராக கடமையேற்றவர் சிறப்பான முறையில் இந்த டீமுகளை கொண்டு செல்கின்றார் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
ஓகே, இன்றைக்கு வந்து தமிழ் பாடசாலை விளையாட்டு சங்கம் பிரித்தானியா நடத்துகின்ற போட்டி இருக்கு தானே. இப்போ நீங்கள் நிறைய தேசிய மட்ட போட்டிகளை பார்த்துருவேன், நிறைய போட்டிகளை பார்த்துருவேன்.
ம் ம்
அந்த போட்டியிலிருந்து இந்த போட்டி வந்து எவ்வாறு வித்தியாசப்படுது, எவ்வாறான பயன் மாணவர்கள் கிடைக்கின்றது?
இது வந்து மேலே பிரித்தானியா தமிழ் பாடசாலைகள் சங்கம் கடந்த ரெண்டு வருடங்களாக நான் தலைவராக இருந்துள்ளேன்.
ஆ
அந்த வகையில் அவர்கள் மேலே இந்த வடமாகாணத்தில் வடமாகாணத்தில் குறிப்பாக உதைபந்தாட்டத்தை மே மேன் கொண்டு செல்வதற்காக அவர்கள் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பல உதவிகளை செய்வார்கள். நான் நினைக்கிறேன் தேசிய ரீதியில் வடமாகாணம் தான் உதைபந்தாட்டத்தில் முன்னணியில் நிற்கிது. அதற்கு நாங்கள் இவர்களையும் ஒரு காரணமாக சொல்லலாம். அவர்கள் நடாத்துகின்ற போட்டிகள் சில வழிகளில் அவர்கள் அந்த தா எங்களோட நின்று பிரித்தானியாவிலிருந்து வந்து இங்கே எங்களோட நின்று இந்த போட்டிகளை நடத்துறது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை தருகின்றது. நான் நினைக்கிறேன் நான் என்னது தலைமை ஏற்ற காலத்தில் கூடி நாலு போட்டிகளை இங்கே நடாத்தி இருக்கிறார்கள்.
அந்த நாலு போட்டிகளையும் சிறப்பாக நடத்தினார்கள். அவர்கள் மேலே நான் நான் அங்கே பிரித்தானியாவும் போயிருந்தேன். அவர்கள் வடமாகாணத்தில் கூட மாணவர்களை எவ்வளவு முன்னேற்றலாம் என்றதில் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சில வேளையில் எனக்கு யோசிக்க தோணும், அவர்களுடைய முயற்சிக்கு நாங்கள் சில வேளையில் பின்னிக்கிறோமோன்ற அளவு கூடி அவர்கள் அவ்வளவு சிறப்பான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றது அந்த அவர்களுடைய நான் நினைக்கிறேன், நீங்கள் நாங்கள் இங்கே பணம் சேர்க்கிற மாதிரி அவர்கள் தங்களை கூட சின்ன சின்ன வேலைகளை செய்து அந்த பணத்தை சேர்த்து இங்கே அனுப்பி இந்த பிள்ளைகளை நல்வழிப்படுத்துவதற்காக, நல்வழியின முன்னேற்றகரமான செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்காக ஒரு சிறப்பான மேலே டிஎஸ்எஸ் என்ற செயற்பாடு தொடர்ந்து யாழ் மாவட்டத்துக்கு கிடைக்க வேணும். நாங்கள் இங்கே நல்ல ஒரு நிர்வாக குழு குழுவை போட்டு அதை இன்னும் நாங்கள் மேம்பட மேம்படுத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் சம்பந்தம் சரி அறிமுகம்.
நான் இலங்கை பாடசாலை உதைபந்தாட்ட சம்மேளனத்தின் யாழ் மாவட்ட இணைப்பாளராக கடமையாற்றி வருகிறேன். தொடர்ச்சியாக பத்து வருஷங்கள் இந்த இந்த இணைப்பாளராக கடமையாற்றி வருகின்றேன்.
ஓகே, நீங்கள் இணைப்பாளராக இருக்கிறபடியால் இப்படியான போட்டிகள் இடம்பெறுறது விதத்தில் மாணவர்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும்.
யாழ் மாவட்ட ப இலங்கை பாடசாலை உத உதைபந்தாட்ட சம்மேளனமானது பன்னெண்டு வயசு, பதினாலு வயசு, பதினாறு வயசு, பதினெட்டு வயசு, இருபது வயசு ஆண் பெண் இருபாலருக்கான போட்டிகளும் மாவட்ட ரீதியாக நடத்தி தேசிய ரீதியாக ஒவ்வொரு வருடமும் நடத்தி வருகின்றது. இதில் விளையாடுற பிள்ளைகளுக்கு இந்த இலங்கையின் உதபந்தாட்டத்தை வளர்க்கணும் என்ற இதில் இருந்து வர பிள்ளைகள்லாம் கூடுதலாக இலங்கை உதபந்தாட்ட சம்மேளனத்தில் அங்கம் வகித்து வருகின்றது.
ஓகே, இப்போ இந்த போட்டியை நீங்கள் ஒழுங்கமைத்தபடியால் இப்போ இங்கே நடைபெற போட்டி வந்து எனக்கு தெரியுது. இந்த ஒழுங்கமைப்பு பணி எப்படி இருந்தது சிறிய விடயங்களா?
இது இந்த ஒழுங்கமைப்பு பணியில் என்ன என்னுடன் தமிழ் பாடசாலைகள் விளையாட்டுச் சங்கம், தமிழ் பாடசாலை விளையாட்டுச் சங்கம் என்னோட கலந்து ஆலோசித்து இந்த இந்த வருடத்தில் இந்த மாதத்தில் என்ன போட்டிகள் வைக்கலாம் என்று ஆலோசித்தோம். அவையின் குறிக்கோள் பதினாலு வயசு உதைபந்தாட்ட போட்டி, பதினாறு வயசு உதைபந்தாட்ட போட்டி, பதினெட்டு வயசு உதைபந்தா போட்டி, இருபது வயசு உதைபந்தா போட்டி. இதில் நான் அவைக்கு சொன்னாங்கள், வலய மட்டங்கள், மாகாண மட்டம், தேசிய மட்டம் போகிறதுக்கு பிள்ளைகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் என்றால் பதினாறு வயசு உதைபந்தாட்ட போட்டியை நடத்தணும் என்று கேட்டுக்கொண்டேன். அதுக்கு அமைய தமிழ் பாடசாலைகள் விளையாட்டுச் சங்கம் யூகே, அதாவது லண்டன், அவைகள் கலந்தாய்வு இதுக்கான அனுசரணையை வழ வழங்கி வைத்தார்கள் எனக்கு.
அப்போ போட்டி ஃபைனலாக இடம்பெற்று இறுதி ஆட்டம் வரைக்கும் வந்துட்டு, அப்போ இந்த போட்டியை பார்க்கவங்களுக்கு எப்படி இருக்கு?
இந்த இந்த போட்டியை பார்க்குற போது இப்போ இந்த இந்த காலகட்டத்தில் இப்போ அனைத்து பாடசாலைகளும் வலய மட்ட போட்டிக்கு பதினாறு வயசு அணிகளை தயார்படுத்துகிற நிலைக்கு இவைக்கு முன் உதாரணமாக விளங்குகின்றது. இந்த விளையாட்டு போட்டியில் பங்கு பெற்றுவதால் வலய மட்ட போட்டிகள், தேசிய மட்ட போட்டிகளுக்கு பிள்ளைகளை கொண்டு செல்வதனால இவைக்கு உள நெருக்கீடுகள், விளையாட்டு சம்பந்தமான முன் ஆயத்தங்கள் எல்லாம் இலகுவாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே, நீங்கள் இப்போ தமிழ் பாடசாலைகள் விளையாட்டு சங்கம் ஐக்கிய ராச்சியத்துக்கு வந்து என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இப்படியான போட்டிகளை தொடர்ச்சியாக இந்த இந்த வருஷம் பதினாறு வயசுன்னா இப்படி தொடர்ச்சியாக பதினாலு வயசு, பதினாறு வயசு, இரு பதினெட்டு வயசு, இருபது வயசு போட்டிகளை தொடர்ச்சியாக நடத்தணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மற்றது இவ இந்த பதினாலு வயசு போட்டிகளை நாங்கள் இந்த வருடம் இறுதியில் நடத்தினால் எங்களுக்கு அடுத்த வருஷம் பதினாறு வயசு போட்டிகளுக்கு இலகுவாக இருக்கும் என்றது என்னுடைய வேண்டுகோள்.
ஓகே, நன்றி உங்களுக்கு.
நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல உங்களுடைய பாடசாலை, உங்களோட டீம் சம்பந்தம் இருக்கும் உங்களோட பார்வையாளர்கள்.
நான் வாதனா கல்லூரியிலேருந்து வாரம். எங்களோட under twelve, fourteen, sixteen, eighteen, ten twenty இவ்வளோ டீமும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த சாம்பியன் நேஷ்னல் சாம்பியன் அடித்தது.
அப்போ இந்த டீமும் செம்மி டீமா?
ஓ
செம்மி டீம்னா வந்து ரங்கிக்கிறீங்க நீங்கள் இங்கே களத்தில். ஓகே, இப்போ நீங்கள் தேசிய மட்டம் மட்டும் போட்டு வந்துட்டீங்க. இப்போ பிரித்தானியில் இருக்கிற தமிழ் பாடசாலை சங்கம் நடத்துகிற போட்டி இருக்குது தானே, அந்த போட்டியில் நீங்கள் இப்போ எப்படி வின் பண்ணி வந்த நீங்கள் இப்போ?
ஓ நாங்கள் இன்றைக்கு நடந்த ஃபைனல்ஸில் ஏழு கோல் அடிச்சு நாங்கள்.
ஓகே ஓகே நீங்கள் இப்போ இறுதியாக நடந்த போட்டியில் வந்து எப்படி வின் பண்ணீங்க?
தமிழ் பாடசாலைகள் விளையாட்டுச் சங்கம்,
இப்போ இப்போ இன்றைக்கு
என்ன
யாழ்ப்பாண பாடசாலைகள்
ஏழு கோல்
கோல் அடிச்சுன்னு விட்டீங்களா? எது டீம் கோல் அடிக்கலையா?
இல்லை.
ஓகே, வாழ்த்துக்கள். விறுவிறுப்பாக போட்டிகள் போய்கொண்டிருக்கு. பாதி ஆட்டம் நிறைவேறிட்டு இந்த வழிப்போக்கன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கிறபடியா இந்த வழிப்போக்கன் இதோட முடியலை, அடுத்த வாரமாக தொடரும். அடுத்த வார வழிப்போக்குகளில் இதில் காண்பிக்கப்பட்ட விடயங்களை தாண்டி இன்னும் பல்வேறு விடயங்களை வந்து உங்களுக்கு காண்பிக்க போகிறோம். நிறைய விடயங்கள் இங்கே இடம்பெறுது. அடுத்த வார வழிப்போக்கள் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமன். நன்றி, வணக்கம். விறுவிறுப்பாக போட்டிகள் போய்கொண்டிருக்கு. பாதி ஆட்டம் நிறைவேறிட்டு
பதினாறு வயது பிரிவில் தேசிய மட்டத்தில் இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்டோம்.
இஎஸ்எஸ்ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்டது.
தற்போதைய தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன்.